கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழா, நற்கருணையும் வீரரும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து என் உடல் என்றார், ரசத்தை எடுத்து இது என் ரத்தம் என்றார். இந்த நற்கருணையை தான் அந்த இறுதி இரவு உணவில் ஏற்படுத்தினார். அதைத்தான் கிறிஸ்துவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் சேர்த்து நாம் என்னவென்று அழைக்கின்றோம்? நற்கருணை என்ற ஒரு திருவருட்சாதனமாக அழைக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே நற்கருணையும் வீரரும் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலில் பழைய ஏற்பாட்டிலிருந்தும் பிறகு புதிய ஏற்பாட்டிலிருந்தும் நற்கருணையின் வீரர்களை பற்றி தியானிப்போம். முதலில் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் தொடக்க நூல் புத்தகம் 14வது அதிகாரம் 1 முதல் 20 வரை உள்ள வசனங்கள். அங்கு பார்த்தோம் என்றால் ஆபிராமும் மெல்கிசேதேக்கும் வருகின்றார்கள். இந்த நிகழ்ச்சி என்னவென்றால், ஆபிராம் ஓரிடத்திற்கு படையெடுத்து சென்று அங்கு போரிட்டு தனது சகோதரன் லோத்தை மீட்டு கொண்டு வருகின்றார். அப்படி மீட்டு கொண்டு வரும் பொழுது உன்னத குருவாகிய மெல்கிசேதேக் அவரை சென்று சந்தித்து அவருக்கு எதை தருகின்றார்? அப்பத்தையும் ரசத்தையும் காணிக்கையாக தருகின்றார். இந்த அப்பமும் ரசமும் கடவுளுக்காக படைக்கப்பட்டவை. அதை கொண்டு போய் வெற்றி வீரராக திரும்பி வந்திருக்கக்கூடிய ஆபிராமுக்கு தருகின்றார் என்று பார்க்கும் பொழுது, ஒரு வீரனுக்கு மிகப்பெரிய பரிசாக எதை கொடுக்க முடியும்? கடவுளுக்கென்று படைக்கப்பட்ட அப்பத்தையும் ரசத்தையும் தான் கொடுக்க முடியும் என்று மெல்கிசேதேக் என்ற ஒரு உன்னதமான குருவானவர் உணர்ந்து பார்த்து வெற்றி வீரராக திரும்பி வந்த ஆபிராமுக்கு அதை கொடுக்கின்றார். ஏன் இதை கொடுக்க வேண்டும்? இந்த காரணத்தை பிற்பாடு பார்க்கலாம். இரண்டாவது ஒரு உதாரணம், தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் அபியாத்தர் குருவிடம் செல்கின்றார்கள். இதை நாம் எங்கு காண்கின்றோம் என்றால் 1 சாமுவேல் புத்தகம் 21வது அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள வசனங்கள். அங்கு தாவீது சவுலுக்கு பயந்து தப்பி ஓடிக்கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அபியாத்தர் என்ற தலைமை குருவை அவர் சென்று சந்திக்கின்றார். மிகவும் பசியுற்றிருந்த பொழுது உண்பதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று தாவீது கேட்கின்றார். கேட்கின்ற பொழுது அவருக்கு அபியாத்தர் என்ன பதில் சொன்னார்? இங்கு கடவுளுக்கென்று படைக்கப்பட்ட தூய அப்பங்கள் மட்டுமே இருக்கின்றன, நீங்கள் தூயோராக இருந்தால் நிச்சயமாக அதை நான் உங்களுக்கு எடுத்து தருகின்றேன், நீங்கள் உண்ணலாம் என்று சொல்கின்றார். அப்பொழுது தாவீதின் பதில் என்ன? நாங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் பொழுதே எங்களை நாங்களே தூய்மைப்படுத்திக் கொள்வோம். இப்பொழுது மிக முக்கியமான ஒரு காரியத்திற்கு செல்கின்றோம். அப்படி என்றால் தூய்மை இல்லாமல் இருப்போமா? நிச்சயமாக இங்கு இருப்பவர்கள் அனைவரும் தூய்மையாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அதை எடுத்து தருகின்றார். அவர்களும் உண்கின்றார்கள். ஏன் வெற்றி வீரராய் வந்த தாவீதுக்கு அபியாத்தர் கடவுளுக்கென்று படைக்கப்பட்ட அப்பங்களை தருகின்றார்? ஏனென்றால் அவர் வெற்றி வீரராய் வந்தார் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, அப்படி வெற்றி வீரராய் வந்தால் ஒரு வீரனுக்கு அப்பங்களை எடுத்து தரலாமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? அதற்கான காரணத்தை தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஆபிராமையும் எடுத்துக்கொள்வோம், நாம் தாவீதையும் எடுத்துக்கொள்வோம். இந்த இருவரது வாழ்வையும் பாருங்கள். ஆபிராம் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். அதற்கான ஒரு உதாரணம் அந்த நிகழ்ச்சியில் இருக்கின்றது. அவர் போருக்கு சென்று யாரை மீட்டுக் கொண்டு வருகின்றார்? தன் சகோதரன் லோத்தை மீட்டுக் கொண்டு வருகின்றார். ஏன் இந்த லோத்தை மீட்டுக் கொண்டு வந்த பொழுது அந்த தலைமைக்குரு மெல்கிசேதேக் போய் அவரை சந்தித்து அப்பமும் ரசமும் கொடுத்தார்? ஏன் என்று கேட்டால், இந்த லோத்து தான் சோதோம் கொமோரா நகரத்திற்கு சென்ற பொழுது ஆண்டவரின் தூதர்களை வரவேற்று, விசுவாசத்தோடு வரவேற்று அவர்களை பாதுகாத்தவர். அங்கு இருந்த அத்தனை பேருமே ஆண்டவரின் தூதருக்கு எதிராக செயல்பட்டார்கள். ஆனால் இந்த லோத்து மட்டுமே ஆண்டவரின் தூதர்களுக்கு பாதுகாப்பாக தன் மகள்களை விற்று கூட இவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான ஆதாரமான உயர்ந்த விசுவாசத்தை கொண்டிருந்தார். இந்த விசுவாசத்தின் சகோதரனை தான் ஆபிராம் மீட்டு கொண்டு வந்தார். இப்படி சகோதரனும் விசுவாசத்தில் ஆழமாக இருக்கிறார்கள், ஆபிராமும் விசுவாசத்தில் ஆழமாக இருக்கிறார்கள். இவர்கள் விசுவாசத்தின் வீரர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் கடவுளின் உன்னதமான அப்பத்தை கொண்டு போய் காணிக்கையாக கொடுத்து நீ ஒரு வெற்றி வீரன் என்று மெல்கிசேதேக் சொல்கின்றார். சாதாரண போருக்காக அல்ல, இருவருமே விசுவாசத்தில் வீரர்களாக இருந்ததால் தான் கடவுளின் அப்பத்தையும் ரசத்தையும் காணிக்கையாக கொடுக்கிறார்கள். அதே போன்றுதான் தாவீதும் அவர் கடவுளின் மீது விசுவாசம் வைத்து கோலியாத்தை கொன்றார். அந்த விசுவாசத்தின் வீரனாக இருந்ததால் தான் அபியாத்தர் அவரிடம் கேட்டுவிட்டு, தூய்மையாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நான் இந்த அப்பத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அப்பத்தை தந்தார். அதற்கு பிற்பாடு வரக்கூடிய அந்த பகுதியை நாம் படித்து பார்த்தோம் என்றால், இங்கு ஏதாவது போர்க்கருவிகள் இருக்கிறதா என்று தாவீது கேட்கின்றார். உடனடியாக அங்கிருந்த அபியாத்தர் என்ன செய்கின்றார்? நீ எந்த வாளால் கோலியாத்தை வெட்டி கொன்றாயோ அந்த வாள் மட்டுமே இருக்கிறது, அதை நீ எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொன்ன பொழுது தாவீது அதுவே எனக்கு போதும் என்று வாங்கி செல்கின்றார். அப்படி என்றால் விசுவாசத்தை காப்பதற்காக தாவீது எவ்வளவு போராடினார். அந்த விசுவாசத்தின் வீரனுக்குத்தான் அப்பத்தையும் தந்தார், வாளையும் எடுத்து தந்தார் அபியாத்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆக யார் யாருக்கெல்லாம் விசுவாசம் இருந்ததோ அவர்களெல்லாம் என்னவென்று அழைக்கப்பட்டார்கள்? வீரர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த வீரர்களுக்கு, விசுவாச வீரர்களுக்கு நற்கருணையின் முன்னோடியான அப்பமானது தரப்பட்டது என்பதை பழைய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம். அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு கடந்து வருவோமே. இங்கு 3 பேர் வீரர் மற்றும் வீராங்கனைகளாக திகழ்கிறார்கள். முதலாவது எடுத்துக்காட்டு அன்னை மரியாளும் சூசை தந்தையும். மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரம் மற்றும் 2வது அதிகாரத்தை நாம் எடுத்து பார்ப்போமே. இயேசுவின் குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கு வருகின்றது. அதில் அன்னை மரியா என்ன செய்கின்றார்? நற்கருணை ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை தன் உதிரத்தில் சுமந்தார். அந்த கருவில் 10 மாதங்கள் அளவிற்கு அவர் பேணி பாதுகாத்து வந்தார் என்பதை குழந்தை பருவ நிகழ்ச்சியானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. அப்படி என்றால் அன்னை மரியாள் நற்கருணை ஆண்டவரை, கிறிஸ்துவின் திருவுடலையும் இரத்தத்தையும் எந்த அளவிற்கு பாதுகாத்தார் என்பது நமக்கு விளங்குகிறது அல்லவா? அதே போன்று இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு என்ன நடக்கின்றது? ஏரோது அந்த குழந்தையை கொல்வதற்கு தேடுகின்றான். ஏனென்றால் அவனுக்கு விசுவாசம் இல்லை. ஆனால் சூசை தந்தை என்ன செய்கின்றார்? அவருக்குத்தான் கனவில் எச்சரிக்கை வருகின்றது. உடனடியாக எழுந்து குழந்தையையும் அந்த குழந்தையை தாங்கிய தாயையும், அதாவது நற்கருணை ஆண்டவரையும் அந்த நற்கருணையை பேழையும் தூக்கி கொண்டு எகிப்திற்கு ஓடி போகின்றார். அங்கு பல காலம் இருந்து பாதுகாக்கின்றார். அதற்கு பிற்பாடு கலிலேயாவிற்கு வந்து அவர்களை குடியமர்த்துகின்றார். அப்படி என்றால் சூசை தந்தை நற்கருணை ஆண்டவரையும் அவரை சுமந்த பேழையாகிய அன்னை மரியாளையும் ஒரு வீரனாக இருந்து எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாத்தார் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? ஏன் பாதுகாத்தார்? நற்கருணையாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அவ்வளவு ஆழமான விசுவாசம் சூசை தந்தைக்கு இருந்த அந்த காரணத்தால் தான் அவர் பாதுகாக்கும் பணியை செய்தார். பாதுகாத்ததால் அவர் ஒரு வீரராக நமக்கு கண்முன்பாக தென்படுகின்றார். ஆக இயேசு கிறிஸ்துவின் பெற்றோர்களே நற்கருணையின் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. இரண்டாவது உதாரணம், தூய பேதுரு கெத்செமனி தோட்டத்திலே இயேசுவை கைது செய்வதற்கு வருகிறார்கள். யோவான் நற்செய்தி 18வது அதிகாரம் 10வது வசனத்திற்கு சென்று பார்ப்போமே. அங்கே என்ன நடக்கிறது? இயேசுவின் மீது, அதாவது நற்கருணை ஆண்டவர் மீது கை வைத்து அவரை பிடிக்கிறார்கள். பிடித்த உடனேயே தூய பேதுருவுக்கு கடும் கோபம் ஏற்பட்டு விடுகிறது. பரிசுத்தரான இந்த கடவுளை நீங்கள் வீரர்களாக இருந்து கொண்டு கை வைத்து பிடிப்பதா? நீங்கள் வீரர்களாக இருந்தால் உங்களுக்கு விசுவாசம் இருந்திருந்தால் கை வைத்திருக்கலாம். விசுவாசமே இல்லாத ஒருவர் வந்து ஆண்டவர், நற்கருணை ஆண்டவர் மீது கை வைப்பதா என்று சொல்லி வாளை உருவி அவனின் வலக்காதை வெட்டி விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் தூய பேதுருவுக்கு நற்கருணை ஆண்டவர் மீது, கிறிஸ்துவின் திரு உடல் திரு ரத்தத்தின் மீது எந்த அளவிற்கு பற்றும் பாசமும் விசுவாசமும் இருந்திருக்கும். அது கோபமாக மாறி வாளையே உருவி வெட்டக்கூடிய அளவிற்கு அவர் போகின்றார் என்றால் எந்த அளவிற்கு அவர் விசுவாசத்தின் வீரனாக இருந்திருப்பார் என்பது நமக்கு தெளிவாகிறது அல்லவா? அதனால் தான் அவர் முதல் திருத்தந்தையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாலே உயர்த்த பெற்று நாள்தோறும் திருப்பலி வைத்து மக்களுக்கு கிறிஸ்துவின் திரு உடலையும் இரத்தத்தையும் தருகின்ற பாக்கியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்தார். மூன்றாவது உதாரணம் மகதலா மரியா. யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 1 முதல் 11 முதல் 15 வரை உள்ள வசனங்களை நாம் எடுத்து பார்ப்போமே. இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார். அந்த இறந்த உடல் அங்கு இருக்கும் என்று நினைத்துக் கொண்டு மகதலா மரியா சென்று பார்க்கின்றார். அங்கு இயேசுவின் உடல் இல்லை. ஆனால் இவர் என்ன நினைத்துக் கொள்கின்றார்? அந்த உடலுக்காக ஏங்கி அழுகின்றார். ஏன் உடலுக்காக ஏங்கி அழ வேண்டும்? ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் திருவுடல் அவ்வளவு பரிசுத்தமானது. இந்த உடல் இந்த உலகத்தில் அழிந்தே போகக்கூடாது, பரிசுத்தமாக இருக்க வேண்டும், நறுமணம் வீச வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான் அவர் நறுமண தைலம் பூசுவதற்காக செல்கின்றார். அங்கு இயேசுவிடம், உயிர்த்தெழுந்த இயேசுவிடம் உரையாடும் பொழுது ஒரு அருமையான ஏக்கமான வார்த்தையை இயேசுவிடமே உதிர்க்கிறார். ஐயா, நீர் அவரது உடலை, நன்கு கவனியுங்கள், நீர் அவரது உடலை எடுத்துக்கொண்டு போயிருந்தால் என்னிடம் திருப்பி தந்துவிடும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உடல் என்று சொன்னவர் அவரை என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அந்த உடல் பரிசுத்தமான உடல், நற்கருணையின் உடல், அதில் இயேசு கிறிஸ்துவின் உடல் ஆன்மா உயிரோடு உள்ளது என்பதை அவரை எடுத்துச் செல்வேன் என்ற அந்த வார்த்தையின் வழியாக நமக்கு விளங்குகிறது அல்லவா? அப்படி என்றால் அவர் நற்கருணையின் வீராங்கனையாக இருந்திருக்கிறார். அவர் மரித்து போனாலும் கூட அந்த உடல் பரிசுத்தமானது, அது ஒரு காலம் மண்ணுக்குள் செல்லக்கூடாது, அவர் என்னோடு தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு விசுவாசமான வார்த்தைகளைத்தான் அங்கு அவர் வெளிப்படுத்துகின்றார். இந்த புதிய ஏற்பாட்டில் மூன்று பேருமே பாருங்கள், நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உடல் அளவிலும் பாதுகாத்தார்கள் வீரராயிருந்து, விசுவாசத்திலும் பாதுகாத்தார்கள் வீரர் வீராங்கனைகளாக இருந்து. என்கின்ற பொழுது நமது வாழ்க்கைக்கு நாம் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்? பழைய ஏற்பாட்டானாலும் சரி, புதிய ஏற்பாடானாலும் சரி, இந்த இரண்டிலும் வருகின்ற 5 பேர் கடவுளின் உடலை பாதுகாப்பதில் வீரர் வீராங்கனைகளாக திகழ்ந்தார்கள். உடல் அளவிலும் திகழ்ந்தார்கள், விசுவாசத்திலும் திகழ்ந்தார்கள். அந்த விசுவாசம் தான் இன்று நமக்கு வேண்டும். புதுநன்மை உறுதி பூசுதல் வாங்குகின்ற பொழுது பெரும்பாலும் நாம் என்ன செய்து விடுகின்றோம்? இது ஒரு பெரிய ஆடம்பரமான விழா என்று சொல்லி சில குழந்தைகளை தேரிலெல்லாம் வைத்து அழைத்து வருகிறார்கள். ஆனால் அந்த அளவிற்கு அந்த குழந்தைக்கு நற்கருணையின் மீது ஆழமான விசுவாசம் இருக்கிறதா? அந்த விசுவாசத்தை பெற்றோர்கள் சொல்லித் தருகிறோமா என்பதைத்தான் நாம் இன்று தியானித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அப்படி இல்லை என்றால் நாம் நற்கருணை வீரராக இருக்கவே முடியாது. மாறாக சாதாரணமாகத்தான் சென்று நற்கருணையை நாள்தோறும் வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற்றிருப்போம். அந்த பக்குவத்தை தான் நாம் நமது குழந்தைகளுக்கும் சொல்லித் தருகின்றோம். வளர வளர, வயது வளர வளர நாம் நம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டியது என்ன? ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கும் சரி அல்லது மற்ற நாட்களுக்கும் சரி, தவறாமல் ஆலயத்திற்கு சென்று பயபக்தியோடு நற்கருணை வாங்க வேண்டும். அதுவும் எப்படி வாங்க வேண்டும்? பரிசுத்தமான உள்ளத்தோடு வாங்க வேண்டும். தாவீதுக்கு அபியாத்தர் சொன்னார் அல்லவா, நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்களா என்று கேட்டார் அல்லவா? அப்படி பரிசுத்தமான உள்ளத்தோடு நற்கருணையை வாங்க வேண்டும். அது மட்டுமல்ல, நற்கருணையை வாங்கி யார் யாரெல்லாம் விசுவாசத்தில் இருக்கிறார்களோ அந்த விசுவாசத்தில் இருப்பவர்களையும் நற்கருணைக்குள் அழைத்து வர வேண்டும். ஆபிராமை போல தன் தம்பியை அழைத்து வந்தார் அல்லவா, அப்படி. அதே போல நற்கருணையை உயிரை கொடுத்தாவது நாம் பாதுகாக்க வேண்டும், உயர்ந்த மரியாதை செய்ய வேண்டும். தூய பேதுருவை போல, அன்னை மரியாள் சூசையை போல, மகதலா மரியாவை போல உணர்ந்து பார்ப்போம். நற்கருணையின் வீரர்களாக வாழ கற்றுக்கொள்வோம்.